இப்போ வந்து ஒரு உறவு முறையில் வந்து அப்பாங்கிறவர் என்ன பண்ணுறாரு, மகனை வந்து வாடா போடா அப்படின்னு திட்டுறாரு திட்டுறாரு சமயத்தில் அடிக்கக்கூட செய்வார். அதுவும் அன்போட உரிமையோடு அடிப்பார், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அதே நேரத்தில் அப்போ வந்து அந்த மகன் வந்து அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னாக்கா, அப்பா வந்து வெளியில் திட்டுறாரு அப்படின்னா இவன் மனசுக்குள்ளே திட்டிக்கணும் அப்பாவை. கோபத்தை இவன் மனசுக்குள் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும், வெளியில் வெளியில் வெளிப்படுத்தக்கூடாது. அப்போ தான் அந்த உறவு முறையை சரியாக புரிஞ்சிக்க முடியும். அப்பா திட்டுறாரு, அவர் அடிக்கிறாரு, அப்போ வெளியில் வந்து இவன் அப்பா வந்து ஏன்பா அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக தான் இவன் கேட்பான். மரியாதை என்பது கெட்டு போகாது. அடித்தாலும் அப்பா வந்து அடித்தாலும் அடித்தாலும் பிடித்தாலும் அந்த மரியாதையில் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறது தான் அந்த அப்பா மகனுக்குமான அந்த உறவு முறை சரியாக போகிறது என்பதற்கான அர்த்தம். அப்படி இருக்கும்போது மனசுக்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மகன் வந்து அப்பா வந்து வெளியில் வந்து அடிக்கிறாரு, திட்டுறாரு, வாடா போடான்னு சொல்லிட்டு திட்டுறாரு. அப்போ மனசுக்குள்ளே அந்த மகன் என்ன பண்ணணுன்னா தனது அப்பாவை அவன் வேண்டாம் யோசிக்கணும். அந்த அந்த நேரத்துலையும் சரி எப்போவுமே சரி, ஒரு மகன் தனது அப்பாவை பற்றி மனதிற்குள் யோசிக்கும் போது அவன் இவன் வாடா போடா அப்படின்னு தான் யோசிக்கணும். ஆனால் அதை வெளியில் காட்டக்கூடாது. வெளியில் வந்து யாருக்கிட்ட தனது அப்பாவை பற்றி பேசும்போதும் அவன் இவன்லாம் பேசக்கூடாது. அவர் இவர் அப்பா கிட்ட பேசும்போது சொல்லுங்கள், ஏன்பா அடிக்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கீங்க, இந்த மாதிரி மரியாதை குறைவாக தான் குறை மரியாதை என்பது குறையாமல் பேச வேண்டும். மரியாதையோடு தான் பேச வேண்டும். ஆனால் மனதிற்குள் மரியாதை கொடுக்கக்கூடாது. நீங்கள் யாரெல்லாம் வெளியில் மரியாதை கொடுக்குறீங்களோ, அதாவது தொழில் செய்கிற இடத்தை விட்டு நீங்கள் வெளியே வந்து விட்டீர்கள். தொழில் செய்கிற இடத்தில் உள்ள உறவுமுறை என்பது வேறு. அங்கே வந்து மனசுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி மரியாதை என்பது கொடுத்தே ஆக வேண்டும். ஆனால் தொழில் செய்கிற இடத்த விட்டு வெளியில் வந்துட்டீங்க, ஒரு குடும்ப உறவு உறவுகள், நண்பர்கள், நட்பு, கா இந்த மாதிரி காதல், இது போன்ற உறவு முறையில் நீங்கள் யாரை வாங்க போங்கன்னு சொல்கிறீங்களோ அவங்கள பற்றி வெளியில் வெளியில் வந்து நீங்கள் யாரை வந்து மரியாதை கொடுத்து வாங்க போங்கன்னு நீங்கள் பேசுகிறீங்களோ அவங்கள பற்றி நீங்கள் மனசுக்குள்ளே யோசிக்கும்போது அவன் இவன் வாடா போடா இப்போ ஒரு அப்படின்னு தான் யோசிக்கணும். அப்போ தான் அந்த உறவு முறையை நீங்கள் சரியாக புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் வெளியிலையும் வாங்க போங்கன்றீங்க, மனசுக்குள்ளேயும் வாங்க போங்கன்னு அவங்கள அவங்கள பற்றி யோசிச்சிங்கன்னு வச்சிங்க, அப்போ நீங்கள் அவங்கள ரொம்ப மிகையாக கொண்டு போகிறீங்க. நீங்கள் அவங்கள பற்றி ரொம்ப பயப்படுறீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் வந்து இப்போ ஒரு அப்பா வந்து ஒரு அப்பாவை பற்றி மகன் வந்து வெளியில் என்ன பேசுவான், அப்பா சொல்லுங்கப்பா அப்படிமா. அதே அதே மகன் வந்து தனது மனதுக்குள் அப்பாவை பற்றி யோசிக்கும்போது அவன் இவன் தான் யோசிக்கணும். அவங்கடா சும்மா சும்மா ஏதாவது சொல்லிட்டே கிடப்பான், சொன்ன நம்ம சொன்னால் எதுவுமே கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அவன் இவன் வாடா போடா அப்படின்னு தான் ஒரு மகன் வந்து தனது அப்பாவை பற்றி மனசுக்குள்ளே யோசிக்கணும். இது மனசுக்குள்ளே இருக்கிற விஷயம், ரகசியமாக இருக்கணும். மனம் என்பது ரகசியம். அங்கே என்ன இருந்தாலும் மற்றவங்களுக்கு தெரிய போகிறதில்ல, அது நம்ம மூஞ்சிலையும் காட்டக்கூடாது. அந்த அளவுக்கு மனதிற்கான மனம் என்பது ஒரு ரகசியமான ஒரு நடவடிக்கைக்கு மனசுக்குள்ளே இருக்கிறது வெளியில் தெரியக்கூடாது, மூஞ்சில் தெரியக்கூடாது. அது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது வந்து தெரியக்கூடாது. ஏன்னா அது மனசுக்குள்ளே இருக்குது. மனசுங்கிறது வெளியில் வெளியில் தெரியாத மாதிரி மனதிற்குள் நடக்கிற நிகழ்வுகளை வந்து அவ்வளோ ரகசியமாக பாதுகாக்கணும், வெளியில் காட்டக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம முக முக உணர்வுகளை நாம் வந்து ஒரு கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டு வெளிப்படுத்த வேண்டும். மனசுக்குள்ளே இருக்கிறது வெளியில் தெரியுதுன்னா நம்ம ரொம்ப மனசுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயும் ஒரே மாதிரி இருக்கிறோம், மனசுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் வெளியிலேயும் இருக்கிறோம்னு அர்த்தம். இப்போது மனசுக்கு இப்போ வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு ஒரு அப்பாவை ஒரு அப்பாவை பற்றி பையன் என்ன நினைக்கிறான், வாடா போடா அப்படிங்கிறான். அதே இது வெளியில் படுத்தும்போது வெளியிலேயே அப்பாவை பற்றி வாடா போடா அப்படிங்கிறான்னா என்ன அர்த்தம்? அவன் மனசுக்குள்ளே என்ன யோசிக்கிறான்னா அதுதான் வெளியிலையும் சொல்கிறான். அப்படி அப்படி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நேரடியாக மனங்கிறது அது உள்ளுக்குள்ளே இயங்குது. மனம் என்பது அது உள்ளுக்குள் ரகசியமான ஒரு இயக்கம். அது அதை வந்து வெளியில் காட்டக்கூடாது. வெளியில் வேற அப்போ வெளியில் காட்டக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? மனசுக்குள்ளே யோசிக்கிறது வெளியில் தெரியக்கூடாது. நாம் என்ன யோசிக்கிறோம், என்ன எதை பற்றி சிந்திக்கிறோங்கிறது வெளியில் தெரியக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும்? ம நாம் வெளியில் இருக்கிறது மனதுக்குள் இருப்பது போன்று யோசிக்கக்கூடாது. வெளியில் வந்து முரணாக நாம் யோசிக்க வேண்டும். எப்படி யோசிக்க வேண்டும்? மனசுக்குள்ளே வந்து ஒரு அப்பா வந்து ஒரு அப்பாவை வந்து மகன் வந்து என்ன பண்ணுவான், ம மகன் அப்பா கிட்ட போய் அப்பா வாங்க போங்க அப்படி தான் பேசுவான். பிறரிடம் பேசும்போது எங்கள் அப்பா சொன்னார், மரியாதை கொடுத்தான் பேசுவான். ஆனால் அதே மகன் வந்து தனது மனதிற்குள் தனது அப்பாவை பற்றி அவன் இவன் தான் யோசிக்கணும். வாடா போடா அப்படிங்கிற மாதிரி, நீ போடா இவன் கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் யோசிக்கணும். அப்போ தான் அந்த அப்பாங்கிற உறவு முறையை புரிஞ்சிக்க முடியும். அப்பாங்கிற அப்பாவுக்கு அடிமையாகாமல் இருக்க முடியும். ஏன்னா இந்த பெற்றோர்களுக்கு அடிமையாகிடுறாங்க நிறைய பேர். நிறைய குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, பெற்றோர்களுக்கு அடிமையாயிடுறாங்க. பெற்றோர்கள் சொல்படி அப்படியே வந்து தனது உரிமைகளை சுதந்திரத்தை விட்டு கொடுத்து விடுகிறார், தியாகம் செய்து விடுகிறார். பெற்றோர்களுக்காக தியாகம் செய்கிறவர் அடிமைகளாக பிள்ளைகள் மாறுகிறார்கள். இது வந்து உலகம் முழுக்க நடக்குது. அதனால் வந்து இந்த அடிமைத்தனம், உறவுமுறை அடிமைத்தனம், இது குடும்பத்தில் நடக்கிற அடிமைத்தனம். இது இந்த மாதிரி யாரும் அடிமையாயிடக்கூடாது. அவங்கவுங்க உரிமைகளில் அவர்கள் க சரியாக இருக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இருபது வயசில் கல்யாணம் பண்ண பண்ண வேண்டிய ஆண்கள் வந்து முப்பது வயசில் கல்யாணம் பண்ணுறாங்க. இது காரணம் என்னென்னா, பெற்றோர்கள் பெற்றோர்களுடைய வழிநடத்தல் அப்படி இருக்கிறது. பெற்றோர்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். பெற்றோர்களை மீறி சிந்திக்க மாட்டேங்கிறாங்க, காதலிக்க மாட்டேங்கிறாங்க. அந்தந்த வயசில் காதலிக்க மாட்டேங்கிறாங்க. காதலுக்கான அழைப்பு வரும்போது அதை புறக்கணித்து விடுகிறார்கள். பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் படிக்கிறாங்க. இவனுக்கு என்ன, இவங்களுக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கு அதை பிடிக்கலன்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி சுயமாக சிந்திக்க தெரிவதில்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் பெண்களை வந்து பெற்றோர்கள் என்ன பண்ணாங்கன்னா எட்டு வரைக்கும் மட்டுமே படிக்க வச்சாங்க. அந்த குழந்தைகளுக்கு படிப்பதற்கு விருப்பமாக இருந்தாலும் மேற்கொண்டு படிப்பதற்கு அந்த பெற்றோர்கள் அனுமதிப்பதில்லை. அப்போ இந்த மாதிரி விஷயத்துலலாம் அந்த பிள்ளைகள் சு சுதந்திரமாக யோசிக்க வேண்டும், சுய சிந்தனையோடு யோசிக்க யோசித்திருக்க வேண்டும். யோசித்திருக்க வேண்டும். நீ படிக்க வைக்கலாம், நான் கண்டிப்பாக படித்தே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைகளுமே, எல்லா பெண் குழந்தைகளுமே, பெரும்பாலான பெண் குழந்தைகள் அன்னைக்கு வந்து போர்க்கொடி தூக்கியிருக்கணும், நாங்கள் படித்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை மீற அப்போ அவர்களுடைய விருப்பங்களை வந்து அந்த பெற்றோர்களால் தடை போட முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்க வேண்டும். ஆனால் பெற்றோர்கள் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பிள்ளைகள் என்ன பண்ணாங்க, படிப்பது பெண் பிள்ளைகள்லாம் என்ன பண்ணாங்க, எட்டாவது வரைக்கும் மட்டுமே படித்தாங்க. அந்த அளவுக்கு பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வந்து அடிமைகளாக வளர்த்தார்கள், சுய சிந்தனையற்றவர்களாக வளர்த்தார்கள். இவர் தங்களது விருப்பங்களை பிள்ளைகள் மீது திணித்தார்கள். இது இன்றைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் வந்து இந்த உறவு முறையை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். அப்பாங்கிறதுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கணும், ஆனால் அதுக்கு ஓவராக கொடுக்காதீங்க. அப்பாங்கிற உறவை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது மாதிரி அம்மாங்கிற உறவை நீங்கள் மனசு தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதுக்கு இவ்வளோ தான் அளவு, இவ்வளோ தான் லிமிட்டு. அது வந்து பெரிய புனிதமான உறவுலாம் கிடையாது. ஆனால் மணி மரியாதைக்குரிய உறவு முறை தான். அப்பாங்கிற உறவும் சரி, அம்மாங்கிற உறவும் சரி, அவங்க வந்து மரியாதைக்குரியவர்கள் தான். ஆனால் அவங்க அவங்க நமக்கு நல்லது தான் நினைப்பாங்க அப்படின்லாம் சொல்லவே கூடாது. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க அவங்க சுயநலத்துக்கு தகுந்த மாதிரி தான் யோசிப்பாங்க. இப்போ ஒரு பிள்ளை, ஒரு ஆண் பிள்ளையை வந்து ஒரு பெ பெற்றோர்கள் படிக்க வைக்கிறாங்கன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா, அவன் வேலைக்கு போய் நாலு கஷ்டம், ஏன்னா கஷ்டப்பட்டு நிறைய செலவு பண்ணி படிக்க வச்சுருப்பாங்க. உடனே கல்யாணம் கொடுத்து கொடுத்துட்டா பொண்டாட்டியை கூப்பிட்டு போயிடுவான், அப்புறம் நமக்கு எந்த சம்பாத்தியமும் தரமாட்டான், நிறைய செலவு பண்ணி நம்ம அவனை படிக்க வச்சுருக்கோம், அவன் இப்போ வேலைக்கு போய் ஒரு நாலஞ்சு வருஷமாவது அவன் சம்பாதிச்சு நமக்கு போட்டால் தான் அவன் இப்போ அவனுக்கு செலவழித்த காசை கொஞ்சம் திரும்ப பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவனுடைய கல்யாண கல்யாணம் பண்ணுற வயசை வந்து என்ன பண்ணுவாங்க, இருபத்தேழு வயசு வரைக்கும் தள்ளி கொண்டு போவாங்க. எந்த அளவுக்கு தள்ளி கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு தள்ளி கொண்டு போவாங்க. அந்த அளவுக்கு பெற்றோர்கள் வந்து தங்களுடைய சுயநலத்துக்காக அடிப்படையாக கொண்டு தான் யோசிப்பாங்க. பிள்ளைகளோட சுயநலத்தையும் யோசிப்பாங்க, தங்களுடைய சுயநலத்தை அடிப்படையாக கொண்டு யோசிப்பாங்க. அதனால் பெற்றோர்களிடம் பிள்ளைகள் ஏமாந்து விடக்கூடாது. பெற்றோர்களிடம் பிள்ளைகள் தங்களுடைய உரிமைகளை தியாகம் செய்து விடக்கூடாது. பெற்றோர்களுக்காக தங்களுடைய மகிழ்ச்சியை தியாகம் செய்து விடக்கூடாது செய்து விடக்கூடாது. பெற்றோர்களிடமிருந்து தான் பிள்ளை அடிமைத்தனத்தை முதலில் வந்து இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். பெற்றோர்களால் அடிமைப்படுத்தப்படக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த விதிமுறை. ஒரு பெற்றோர்களை விட நம்பிக்கையான உறவுமுறை வேறு யாருமே இல்லை. அப்படிப்பட்டவங்களையே நம்ம வெளியில் வாங்க போங்கன்னு சொல்கிறோம். மனசுக்குள்ளே அவங்கள பற்றி யோசிக்கும் போது வாடா போடா வாடி போடி. இப்போ அம்மாவை பார்த்து அம்மா சொல்லுங்கம்மா அப்படிங்கிறான் ஒரு பையன். சொல்லுங்கம்மா, சரிங்கம்மா, ஓகேம்மா, சாப்பிட்டேம்மா, இப்போ தாம்மா சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா எவ்வளோ தான் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அந்த பாசமாக பேசுகிறான். அதே மாதிரி மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறான், ஐயோ இவ ஒருத்தி சா வயிறு முடிய நம்மளை வந்து சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கிறா, ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து அவன் என்ன பண்ணா அம்மாவை பற்றி வாடி போடி அவ இவ அப்படின்னு தான் யோசிக்கணும். அப்போ தான் அம்மாவை நீ தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். அம்மாங்கிற உறவு எப்படிப்பட்ட உறவு, எந்த அளவுக்கு அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். ஆனால் வெளியில் வந்து அவன் வந்து அந்த மரியாதை குறையாம தான் பேசணும். வெளியில் வந்து அவங்க இவங்க அப்படின்னு பேசணும். அது மாதிரி அம்மாவை பற்றி வேறு யார்ட்டையும் பேசும்போது எங்கள் அம்மா அவங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் அம்மா எங்கள் அம்மா எப்போவுமே அப்படி தான் எப்பவும் சா சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கூட பட்டினி கிடந்தால் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் பேசும்போது மரியாதையாக பேசணும். ஆனால் மனசுக்குள்ளே ஒரு அந்த அதே மகன் வந்து என்ன பண்ண அப்படின்னா, எங்கள் அம்மாவோட தொல்லை அவளோட அவளோட தொல்லை தாங்கவே முடியல, எப்போ பாரு ஏதாவது சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டே கிடப்பா, சும்மா கிடக்க மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒருமையில் தான் பேசணும், ஒருமையில் தான் சிந்திக்கணும். ஒரு பெற்றோர்களை யாரை நீங்கள் வெளியில் வாங்க போங்கன்றீங்களோ அவங்கள பற்றி மனசுக்குள்ளே ஒருமையில் சிந்திக்க வேண்டும். வாங்க போங்க என்பது பன்மை, வா போ என்பது ஒருமை, வாடி போடி வாடா போடா அப்படிங்கிறது ஒருமை, வாங்க போங்கன்றது பன்மை. வாங்க போங்க என்பது வந்து நீங்கள் வாங்க போங்க என்பது மதிப்பு, வாடா போடா அப்படிங்கிறது அது ஒரு பணிவு அப்படிங்கிற மாதிரி ஒருமையில். அந்த மாதிரி ஒருமையில் சிந்திக்கிறோம். அப்போ தான் நீங்கள் உறவு முறையை சரியாக புரிஞ்சிக்க முடியும். உறவு முறைக்கு நம்ம எந்த அளவுக்கு அவங்களுடைய விருப்பங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். அதனால் யாரையெல்லாம் நீங்கள் வாங்க போங்கன்றீங்களோ அது மாதிரி இப்போ வந்து ஒரு இயற்கை விதிமுறைப்படி ஆண்கள் வந்து பெண்களை வந்து வாங்க போங்க அப்படின்னு தான் கூப்பிடணும். ஒரு கணவன் வந்து தனது மனைவியை வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். நீங்கள் வாங்க போங்க அப்படின்னு தான் கூப்பிடணும். வாடி போடி அப்படின்லாம் கூப்பிடக்கூடாது. அதே மாதிரி ஒரு மனைவி வந்து தனது கணவனை வாங்க போங்கன்னுலாம் கூப்பிடக்கூடாது. வாடி போடி. மனைவி வந்து தனது கணவனை வந்து வாடா போடா அப்படின்னு தான் சொல்லணும், வா போன்னு தான் சொல்லணும். இதுதான் இயற்கை விதிமுறை. அப்படி இருக்கும்போது இயற்கை விதிமுறைப்படி ஒரு ஆண் வந்து தனது மனைவியை பற்றி மனசுக்குள்ளே யோசிக்கும்போது அவ இவ வாடி போடி அப்படி தான் யோசிக்கணும். அது மாதிரி ஒரு மனைவி தனது கணவனை பற்றி, ஒரு கணவனை வெளியில் வந்து வாடா போடா வா போன்னு பேசுவாள். ஆனால் தனது மனசுக்குள்ளே அந்த மனைவி என்ன நினைக்கணும்னா தனது கணவனை பற்றி வாங்க போங்க அப்படின்னு தான் யோசிக்கணும். அந்த மனைவி வெளியில் வந்து கந்தன கணவனை வாடா போடா வா போ இங்கே வாடா என்னடா எங்கடா போன அப்படி இப்படி இங்கே என்னடா பண்ணிட்டு இருந்தா அப்படி கேட்கலாம். ஆனால் மனசுக்குள்ளே அதே மனைவி தனது கணவனை பற்றி யோசிக்கும்போது எங்கே போயிருப்பாங்க, இந்நேரம் வரைக்கும் ஆளை காணோம், எங்கள் வீட்டுக்காரங்க எங்கே போயிருப்பாங்க, வாங்க எங்கே போயிருப்பாங்களோ தெரியலையே, சாப்பிட்டாங்களோ இல்லையோ தெரியலையே, ஏன் இவ்வளோ லேட் ஆகுது, நம்ம என்னன்னு கேட்கணும் அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே மரியாதையோடு யோசிக்கணும். ஆனால் வெளியில் மரியாதை கொடுக்கக்கூடாது. இது இயற்கை விதிமுறை. அதே மாதிரி வந்து ஒரு பெற்றோர்கள் இருக்காங்களே, ஒரு அப்பா இருக்கார், மகனை வந்து வாடா போடா அப்படின்னு தான் வெளியில் பேசுவார். எங்கடா போனேன், சரி சாப்பிட்டியா, போய் சாப்பிடு, போய் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வாடா போடாம்பார். ஆனால் மனசுக்குள்ளே ஒரு அப்பா வந்து தனது மகனை பற்றி யோசிக்கும்போது எப்படி யோசிக்கணும் அப்படின்னா, அவர் எங்கே போனாரோ அப்படி யோசிக்கணும். அவர் எங்கே போனாரோ, சாப்பிட்டாரா இல்லையா, அவர் அப்படி யோசிக்கணும். அவர் அவர் இவர் அப்படின்னு யோசிக்கணும் மனசுக்குள்ளே. அதே ஒரு அம்மா எப்படி யோசிக்கணும் அப்படின்னா, அம்மா வந்து வெளியில் வந்து மகனை பார்த்து வாடா போடா அப்படிம்பாங்க. வாடா போடா சீக்கிரம் வந்துடுறா டேய் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் பார்க்கும்போது, வெளியில் வந்து பேசும்போது ஒரு அம்மா வந்து தனது மகனிடம் வாடா போடா டேய் சரிடா சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வாடா போடான்னு யோசிப்பாங்க. நீ தான் நீ தான் உனக்கு தான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து வெளியில் வந்து ஒருமையில் தான் தனது மகனை ஒருமையில் தான் தனது மகனை அழைத்து பேசுவார். ஒருமையான அந்த வார்த்தைகள் நீ வா போ வாடா போடா அப்படின்னு தான் பேசுவார். ஆனால் மனசுக்குள்ளே அந்த அம்மா என்ன செய்வாங்க அப்படின்னா, தனது மகனை பற்றி யோசிக்கும்போது அவங்க இவங்க அப்படிம்பாங்க.
எங்கள் மகன் வந்து எங்கள் மகனார் வந்தாரா வந்தாங்களா, அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியலையே, இன்றைக்கி காலேஜ் போகணுமே, ஏன் எங்கே போனாங்கன்னு தெரில, குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனாங்க, இன்னும் ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து மரியாதையோடு யோசிக்கணும். அப்போ தான் அந்த உறவு முறையை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். வெளியிலையும் வாடா போடான்றது மனசுக்குள்ளேயும் அவன் இவன் வாடா போடா அப்படின்னு யோசிக்கக்கூடாது. அது வந்து தவறான புரிதல். மனங்கிறது ரகசியமானது, அங்கே நீங்கள் யோசிக்கிற மற்றவங்களுக்கு தெரியாது. அதனால் மனசுக்குள்ளேயும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அந்த மனசுக்குள்ளங்கிறது வெளியில் என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு முரணாக இருக்கணும் மனசுக்குள்ளே. அதான் ரகசியம். மனசுங்கிறது நீங்கள் என்ன யோசிக்கிறது மற்றவங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து மனம் என்பது ரகசியமானது. அதனால் மனசுக்குள்ளே ஒருத்தரை பற்றி மரியாதை இல்லாமல் யோசித்தாலும் சரி, திட்டினாலும் சரி, அது வெளியில் தெரியக்கூடாது. அப்போ அந்த அளவுக்கு மனம் என்பது ரகசியமான ஒரு இயக்கம். வெளியில் என்ன ஒருத்தரை எப்படி கூப்பிட்றீங்களோ அதற்கு முரணாக மனசுக்குள்ளே இருக்கும். வெளியில் வாடா போடனீங்கன்னா உள்ளுக்குள்ளே வாங்க போங்கன்னு சொல்லணும், அவர் இவருன்னு சொல்லணும். அந்த மாதிரி அந்த மாதிரி உறவு முறையை புரிஞ்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் உறவு முறையை வந்து தெளிவாக புரிஞ்சிக்க முடியும், குழப்பம் இல்லாமல். உறவு முறைக்கு அடிமையாக மாட்டீங்க. நண்பருக்கு அடிமையாவீங்க அல்லது க மனைவிக்கு அடிமையாகிறது. எல்லாருமே அவங்கவுங்க தேவைக்கு ஒரு சுயநலத்துக்காக நம்மக்கிட்ட பழகுறாங்க. அது அவங்களுடைய அன்புக்கும் ஒரு அளவு இருக்குது, கட்டுப்பாடு இருக்குது. அது நம்ம சுதந்திரத்தை தியாகம் செய்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுறக்கூடாது. நம்ம தவறாக புரிந்து கொள்ள கொள்ள கொள்ளக்கூடாது. பெற்றோர்களே யாராக இருந்தாலும் சரி, ரொம்ப நம்பிக்கையான உறவு பெற்றோர்கள். ஆனால் அவர்களை கூட ஒரு அவர்களுக்கும் அவருடைய அன்பிற்கும் ஒரு அளவு இருக்கிறது. அளவுக்கு மீறி போன போகும்போது அதில் ஏதாவது உள்நோக்கம் இருக்கும். பெற்றோர்களிடம் ஏமாந்து விடக்கூடாது பிள்ளைகள். அதுதான் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது. தற்போதுள்ள இயந்திர அறிவியலும் செயற்கையான உலகம், இங்கு செயற்கையான விதிமுறைகள் தான் பின்பற்றப்படுகிறது. அப்படி இருக்கும்போது பெண்கள் வந்து ஆண்களை வாங்க போங்க அப்படிம்பாங்க. இப்போ ஆண்கள் வந்து பெண்களை வந்து வா போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் பெண்கள் வந்து மனசுக்குள்ள ஆண்களை வந்து என்ன பண்ணணும், வாடா போடா அப்படின்னு தான் யோசிக்கணும், அவன் இவன் தான் யோசிக்கணும். அதுமாதிரி ஆண்கள் வந்து அது மாதிரி ஆண்கள் வந்து பெண்களை வந்து வாடி போடி வா போ அப்படின்னு கூப்பிடுவோம் அப்படின்னு வச்சுங்க. அப்போ மனசுக்குள்ளே என்ன யோசிக்கணும் அப்படின்னா வாங்க போங்க அவங்க இவங்க அப்படின்னு யோசிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு ஆண் வந்து தனது மனைவியை வாடி போடி வா போ எங்கே போன என்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே சாப்பிட்டியா அப்படி போய் சாப்பிட்றீ போடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஆண் தந்து இந்த தற்போதுள்ள இயந்திர அறிவியல் தனது மனைவி வந்து வாடி போடி வா போ அப்படின்னு யோசி பேசுவான். அதே ஆண் வந்து தனது மனசுக்குள்ளே எப்படி யோசிக்கணும்னா தனது மனைவியை பற்றி அவங்க இவங்க எங்கே போனாங்களோ, சாப்பிட்டாங்களா இல்லையோ, வேலைக்கு போனாங்க, அங்கே போய் ஒழுங்காக மத்தியானம் சாப்பிட்டாங்களா இல்லையா, அந்த மாதிரி யோசிக்கணும். மனசுக்குள்ளே மரியாதை கொடுத்து யோசிக்கணும் ஆண்கள்.
அது மாதிரி பெண்கள் வந்து தனது கணவனை வந்து வெளியில் வந்து சொல்லுங்கள், ஏங்க ஏங்க என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ம வெளியில் பேசும்போது வாங்க போங்கன்னு பேசணும். அதே பெ மனைவி வந்து தனது மனசுக்குள்ளே எப்படி யோசிக்கணும்னா, இவன் ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறான், டேய் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே தனது கணவனை பற்றி அப்படி யோசிக்கணும். அதுதான் அப்போ தான் நீ கணவனை புரிஞ்சிக்க முடியும். வெளியிலையும் மரியாதை கொடுக்குறது, உள்ளுக்குள்ளேயும் மரியாதை கொடுக்குறது. ஏன்னா உள்ளுக்குள்ளே நீ என்ன கொடுத்தா என்ன, அது உனக்கு தெரிய போகிறதில்ல வெளியே. அதனால் உள்ளுக்குள்ளேயும் மரியாதை கொடுக்குறீங்கன்னா ரொம்ப உண்மையாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள், உங்கள் கணவனால் ஏமாற்றப்படுவீர்கள். அது மாதிரி ஒரு ஆண் வந்து தனது மன வெளியில் ஒரு தனது மனைவியை வந்து வா போ வாடி போடின்னு கூப்பிட்றான். மனசுக்குள்ளேயும் ஆவா இவா வாடி போடின்னா மனசு கெட்டு போயிடும். அந்த மனசு வந்து ரகசியமாக இருக்கணும். மனசுக்குள்ளே யோசிக்கிற வெளியே தெரியக்கூடாது. மனசு என்பது பாதுகாப்பாக இருக்க வேண்டும். மனது அது உள்ளே யோசிக்கிறது வெளியில் தெரியக்கூடாது. உள்ளேயும் வாடி போடிங்கிறான், வெளியிலையும் வாடி போடின்றான் மனைவியை பற்றி. அப்போ மனம் என்பது பாதுகாப்பாக இல்லை என்று அர்த்தம். மனதுக்குள் யோசிப்பது வெளியே தெரிகிறது என்று பொருள். மனசுக்குள்ளேயும் ஒரு கணவன் என்ன பண்ணுறான், தனது மனைவியை பற்றி யோசிக்கும் போது அவ இவ வாடி போடி அப்படி கெட்ட வார்த்தைலாம் போடுறான். அதே வெளியிலையும் பேசுகிறான். வெளியிலையும் தனது மனைவி கிட்ட என்ன பேசுகிறான், அவ இவ சொல்றி போடி இவ அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தை போடுறான். அப்போ மனசு என்பது பாதுகாப்பாக இல்லை, மனதுக்குள் யோசிப்பது வெளியே தெரிகிறது என்று பொருள். அது மாதிரி பெண்களும் என்ன பண்ணுறாங்க, தனது கணவனை பற்றி தனது மனசுக்குள்ளேயும் வாங்க போங்க அப்படின்னு யோசிக்கிறா, வெளியிலையும் வாங்க போங்கன்ற. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மனசுக்குள்ளே யோசிக்கிறது வெளியில் தெரியுதுன்னு அர்த்தம். அந்த பாதுகாப்பாக இல்லை, மனம் என்பது பாதுகாப்பாக இல்லை. ஒரு உண்மையை உளர்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, உண்மையில் வந்து உண்மையை உளர்றது அப்படிங்கிற மாதிரி இது வந்து போலீஸ்காரங்க வந்து இப்போ குற்றவாளியை அடித்து விசாரிக்கும் போது குற்றவாளி பயந்து மனசில் இருக்கிற உண்மைகளை கொட்டுற மாதிரி இப்போ கொட்டுற மாதிரி தான் இது. இப்போ மனசுக்குள்ள ஒரு பெண் வந்து தனது கணவனை பற்றி பயந்து போய் வாங்க போங்க அப்படின்னு யோசிக்கிறா அப்படின்னா அதையே வெளியிலையும் சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னா என்ன அர்த்தம், மனம் என்பது பாதுகாப்பாக இல்லை. இப்போ வெளியில் வாங்க போங்க அப்படின்னா பெண்கள் என்ன பண்ணணும், மனசுக்குள்ளே தனது கணவனை பற்றி யோசிக்கும் போது வாடா போடா சரிடா போடா டேய் போடா அப்படின்னு சொல்லிட்டு நீ வா போ அப்படின்னு ஒருமையில் யோசிக்க வேண்டும். ஒருமையில் அப்போ தான் அந்த உறவு முறையை சரியாக புரிஞ்சிக்க முடியும். எந்த அளவுக்கு அந்த உறவு முறைக்கு நீங்கள் வந்து மதிப்பு கொடுக்க முடியும். உங்கள் ப அதுக்காக ரொம்ப அடிமையாகிடக்கூடாது. இது வந்து எதுக்காக அப்படின்னா இந்த விதிமுறை நீங்கள் உறவு முறை முறையினரிடம் அடிமையாகி விடக்கூடாது என்பதற்காகத்தான். உறவு முறையிட நம்ம உரிமை எடுத்துக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம், அவங்களுக்காக அவங்கள அவங்களுக்காக நமது சில சின்ன சின்ன ம எல்லாமே பண்ணுறோம். அவங்களுக்காக சில எல்லாமே அவங்க மகிழ்ச்சிக்காக நம்ம மகிழ்ச்சிக்காக நம்ம என்னென்னோ பண்ணுவோம், அவங்கள நேசிக்கிறோம், அன்பு செலுத்துகிறோம். ஆனால் அதே நேரத்தில் அடிமைத்தன அடிமைகளாகி விடக்கூடாது. அந்த உறவுக்கு நம்ம இவ்வளோ தான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு அடிமையாகிடக்கூடாது. அதே நேரத்தில் நம்ம கோபத்தை வந்து சில கோபத்தை வந்து பெரியவங்ககிட்ட நம்ம யாரை வாங்க போங்கன்னு பேசுகிறோமோ அவங்ககிட்ட நமது கோபத்தை வெளிப்படையாக சொல்ல முடியாது. அதை மனசுக்குள்ளே சொல்லிக்கலாம், மனசுக்குள் வெளிப்படுத்திக்கலாம். ஒரு மனைவி வந்து தனது கணவன் கணவன்கிட்ட போய் கணவன் வந்து திட்டுறான் அவளை இவளை. தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் செயற்கை விதிமுறைப்படி இயங்கும் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஒரு ஆண் வந்து தனது மனைவியை வந்து திட்டுறான் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஏன் உனக்கு எத்தனை வாட்டி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறான். அதே மனைவி அப்போ அவனை மாதிரியே வெளியிலையும் போடாடே அப்படின்னு பேச முடியாது. அப்போ வந்து என்ன வேணும், வெளியில் அவ வாங்க போகணுன்னு தான் பேசுவான். அப்போ தனது மனைவியின் ம தனது கணவன் தன்மை தன்னை திட்டும்போது அந்த மனைவி தனது கோபத்தை மனதுக்குள் வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும். மனதுக்குள் எப்படின்னா, இவங்க எப்போ பார்த்தாலும் திட்டே இருக்கேன், கோபம் வந்தால் போதும் பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே தனது கோபத்தை வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும். அது ஒரு இயலாமையை வெளிப்படுத்துகிற மாதிரி தான், வெளியில் வெளிப்படுத்த முடியாது. ஒரு இயலாமையை வெளிப்படுத்துகிற மாதிரி, இயலாமையின் காரணமாக மனசுக்குள்ளே அந்த கோபத்தை வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் அந்த நடைமுறையின். இதனால் வந்து இந்த இது ஒரு அற்புதமான இந்த விதிமுறையை சரியாக புரிஞ்சுக்குங்க. அப்போ தான் நீங்கள் அடிமைத்தனம் என்பது உங்களிடம் இருக்காது. இதை கடைபிடித்தால் உங்களுக்கு அடிமைத்தனம். யாரை நீங்கள் வெளியில் வாங்க போங்கன்றீங்களோ அவங்க அவங்கள பற்றி மனசுக்குள்ளே ஒருமையில் சிந்திக்க வேண்டும். வாடா போடா, வாடி போடி, நீ வா போ அப்படின்னு ஒருமையில் சிந்திக்க வேண்டும். யாரை நீங்கள் வெளியில் வா போன்றீங்களோ அவங்கள பற்றி மனசுக்குள்ளே சிந்திக்கும்போது வாங்க போங்க அப்படின்னு யோசிக்கணும். அதுக்கு முரணாக இருக்க வேண்டும். முரணாக இருந்தால்தான் இந்த உறவு முறையை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். அப்போ தான் நீங்கள் தெளிவாக வாழ முடியும், குழப்பம் இல்லாமல்.